இனிய மாலை வணக்கம். மிக சிறப்பான கூட்டத்தை நம்ம மரியாதைக்குரிய திரு கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் சிறப்பான முறையில் எல்லாருமே புருவம் தூக்கும் விதத்துல மிக ஒரு எழுச்சி மிக மாநாடை இன்னைக்கு இங்க நடத்தி கொண்டிருக்கிறார். அதுவும் உரிய நேரத்துல கரெக்டா நம்ம பாராளுமன்றம் தேர்தலுக்கு முன்னாடி மிக ஒரு சிறப்பான தருணத்துல இந்த மாநாடை இன்னைக்கு அமைச்சிருக்கிறார். உள்ளபடியே வரும்போதே எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, எல்லாம் உங்க மக்களோட கூட்டம் வர வர அந்த அளவுக்கு இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வெவ்வேறு பகுதிகளில் இருந்து இங்க இருக்கிற நம்ம வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞரணி தம்பிமார்கள் படையெடுத்து இங்க வந்திருக்கிறத பார்க்கும்போது உள்ளபடியே ஒரு பெரிய வெள்ளம் போல் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் பிரம்மாண்டத்தையும் இந்த மாநாடு தந்திருக்கு. நம்ம மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசும்போது மிக சிறப்பாக சொன்னார், இந்த கட்சியின் பேரே புதிய திராவிட கழகம். மிக அருமையான பேரை நம்ம அன்பு சகோதரர் திரு ராஜ் கவுண்டர் அவர்கள் சூட்டியிருக்கிறார். சொன்னார், திராவிடம் அப்படின்னாவே எல்லாரையும் ஒனி ஒருங்கிணைக்கிற ஒரு சொல் தான் திராவிடம். அந்த சொல்ல பயன்படுத்தி அவர் கட்சியை நிறுவி இருக்கிறது உள்ளபடியே அவரோட மேன்மையான எண்ணத்தை குறிக்குது. இது மட்டும் இல்ல, அவர் ஆரம்ப காலத்துல அரசியல் பணி ஆரம்பிச்சதே திராவிட முன்னேற்ற கழகத்துல தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு பன்னெண்டாம் ஆண்டு அப்பயே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் அவர் பணியை ஆரம்பிச்சார். அவர் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு இரண்டு இரண்டு வருடத்திலேயே இந்த இளைஞரணி இளைஞர் நல சங்கத்தையும் ஆரம்பிச்சு அதுல இருந்து ஒரு வருடத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதிய கட்சியும் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காருங்கிறதுனா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை தான் நம்ம மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சொன்னாரு. இந்த சின்ன வயசுல நம்ம சகோதரர் திரு ராஜ் கவுண்டர் அவர்கள் நம்ம சமூக மக்கள், நம்ம வேட்டுவ கவுண்டர் மக்களுக்காக அவங்க முன்னேறணுங்கிறதுக்காக வெவ்வேறு நிலையிலையும் அவங்களோட உரிமைகளை அவங்களோட உரிமைகளை நம்ம பெற வேண்டும், அவங்க ஒவ்வொரு நிலையிலையும் உயர வேண்டும், அவங்கள நம்ம தூக்கி பிடிக்கிறதுக்காக ஒரு புதிய திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான கட்சியை நிறுவி இருக்கிறது உள்ளபடியே ஒரு பெரிய விஷயம்தான்.
உங்களோட கட்சி நிறத்தையும் பார்த்தோம், அதுல இருக்கிற சின்னத்தையும் பார்த்தோம். நல்ல அம்பு வில்லுன்னு மிக மிக சிறப்பான நம்ம கொல்லிமலையை சார்ந்த மன்னர் வல்விலோரிய குறிக்கிற விதமாக அந்த சின்னம் அமைஞ்சிருக்கு. அந்த சின்னத்திலேயே தெரியுது நம்ம அண்ணா ராஜ் கவுண்டர் எந்த அளவுக்கு சாதுரியமானவர் அப்படின்னு. எப்படி நம்ம கொல்லிமலையை சார்ந்த ஓரி மன்னர் வல்வில் ஓரி எப்படி வில்ல வளைத்து குறி பார்த்து அம்பை எய்துறதுக்கு ரெடியா இருக்கிறாரோ, அவர் அம்பை எய்துனா என்ன ஆகும்? யானையை தாண்டி, புலியை தாண்டி, காட்டுப்பன்றியை தாண்டி எப்படி போய் உடும்ப தொலைக்குமோ அந்த மாதிரி அவரோட எண்ணங்கள், அவரோட சிந்தனைகள் எல்லாமே ஒவ்வொரு நிலையையும் தாண்டி நம்ம வேட்டுவ கவுண்டர் சமுதாய மக்களை உயர்த்த வேண்டுங்கிற ஒரே உன்னத சிந்தனையோடு நம்ம அன்னார் திரு ராஜ் கவுண்டர் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நம்ம வேட்டு கவுண்டர் சமுதாய சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்பாளிகள், சிறந்த முறையில விவசாயத்தை பண்ணி இன்னைக்கு ஒவ்வொரு நிலையிலையும் சிறந்த முறையில படித்து கடினமாக உழைத்து இன்னைக்கு இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல நிலையில ஒவ்வொருத்தரா முன்னேறிக்கிட்டே இருக்கிறீங்க. என்னதான் இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பொருளாதார நிலை இருக்கும் இருக்கிறத அறிந்துதான் நம்மளோட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிகவும் பிற்படுத்த பட்டியல்ல நம்ம வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தை சேர்த்தி அவங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். அவங்க ஒவ்வொரு நிலையிலையும் மறுக்கப்பட்ட உரிமைகளும் மறுக்கப்பட்ட அவங்களுக்கு தேவைப்பட்ட வாழ்வில் முன்னேற வேண்டிய பதவிகளும் கிடைக்க வேண்டுங்கிறதுக்காக தான் இந்த மிகவும் பிற்படுத்த பட்டியலில் சேர்த்து இன்னைக்கு பல்வேறு பொறுப்புகளையும் பல்வேறு வேலை வாய்ப்புகளையும் பெற்று நல்ல நிலையில இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம வேட்டுவ சமூக மக்கள் அவங்கள பத்தி சொல்லணும்னா ஒரு வெடி மாதிரி தான். அது அன்பா இருந்தாலும் சரி, வம்பா இருந்தாலும் சரி, உடனே வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அன்பை வச்சாலும் வாரி அன்பை வச்சிருவீங்க.
அந்த மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மை கொண்ட நம்ம வேட்டுவ கவுண்டர் சமுதாய மக்கள் மிக அன்பானவர்கள், மிக கடின உழைப்பாளிகள். உங்களை எல்லாரையும் சேர்ந்து உயர்த்த வேண்டுங்கிறதுக்காக தான் நம்ம அன்னார் திரு ராஜ் கவுண்டர் அவர்கள் இந்த அமைப்பை துவங்கி இருக்கிறார். அதனால் இதை எல்லாத்தையும் நீங்கள் அறிந்து மிக முக்கியமாக நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்லாசியுடன் நம்ம இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களின் வாழ்த்துக்களுடன் இன்னைக்கு இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமான முறையில நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம மனு முதலமைச்சர் அவர்களின் கட்டளை ஏற்றுதான் இன்னைக்கு நாங்க அமைச்சர்கள் எல்லாரும் இன்னைக்கு அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்களை பெருமை சேர்க்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த மாநாட்டுக்கு நாங்க வருகை புரிந்திருக்கிறோம். உள்ளபடியே இந்த மாநாடு வெற்றி பெற்று விட்டது. உங்களோட கைத்தட்டலும் உங்களோட கூச்சலுமே அதுக்கான சாட்சி. மிக முக்கியமா வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தல், அதுதான் நம்மளுக்கு இருக்கிற இலக்கு. எப்படி உங்க சின்னத்துல வச்சிருக்கிறீங்க அம்பு வில்லு மாதிரி, நம்மளுக்கு வெற்றி தான் இலக்கு. இன்னைக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில அந்த ஆதரவோடு இன்னைக்கு நம்ம புதிய திராவிட கழகம் மிக சிறப்பான முறையில நம்ம தேர்தலை வெற்றி பெறத்துக்காக நம்ம இணைந்து பாடுபட வேண்டும். வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம அனைவரும் சேர்ந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யார் திமுக ஆதரவான வேட்பாளராக சுட்டி காட்டுறாரோ அவர்களை வெற்றி பெற செய்வீர்களா? உங்க ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். நம்ம நம்ம தலைவர் அவர்கள், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் யாரு பாராளுமன்ற உறுப்பினராக அறிவிக்கிறாங்களோ அவங்களோட நீங்க ஒருங்கிணைந்து அவர்கள் வெற்றிக்காக நீங்கள் உறுதியாக பாடுபட வேண்டும் என்கிற நம்பிக்கை எனக்கு இந்த மாநாடை பார்த்த எங்க அனைவருக்கும் வந்துருச்சு. கண்டிப்பா நாங்க தலைவர்கிட்ட பேசும்போது நீங்க எந்த அளவுக்கு ஒரு நல்ல முறையில இன்னைக்கு ஒருங்கிணைச்சுங்கிற ஒருங்கிணைச்சிருக்கிறீங்க, எந்த அளவுக்கு மிக ஆரோக்கியமான முறையில இன்னைக்கு இந்த மாநாட்டை நடத்திட்டு இருக்கீங்கிறது கண்டிப்பா நாங்க விளக்குவோம். மிக முக்கியமாக நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் நம்ம வல்வெலோரை மன்னர் அவர்களுக்கு சிலையை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அந்த சிலையை நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில நிறுவினார். அதற்காக மணிமண்டபம் கட்டுவோன்னு வாக்குறுதியும் சொல்லிட்டார். இன்னைக்கு அந்த மணிமண்டபத்தை நல்ல முறையில நல்ல இடத்துல கட்ட வேண்டும் என்பதுதான் நம்ம சகோதரர் திரு ராஜ் கவுண்டர் அவர்களின் எண்ணமும்.
என்கிட்ட ஸ்டேஜில் பேசும்போது அதான் சொன்னார், அந்த மண்டபம் நல்லபடி நம்ம அமைக்கணும், நல்ல இடத்துல அமைக்கணும்னார். கண்டிப்பாக அவர் கோரிக்கையை ஏற்று, உங்களின் அனைவரும் சார்பாக அவர் கோரிக்கையை ஏற்று நல்ல முறையில நல்ல அழகான ஒரு மணி மண்ட மணிமண்டபத்தை ஒரு நல்ல இடம் தேர்வு செய்து கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அதை அதை நிறுவுவார். அது எந்த நீங்க கவலையும் தேவையில்லை, நீங்க அந்த கவலையை விடுங்க, கண்டிப்பாக அதை நாங்க பாத்துக்கிறோம். இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்களை நீங்க நிறைவேற்றுவீங்க. மிக முக்கியமாக இப்ப நம்ம நாட்டில் இருக்கிற எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை மிக சுருக்கமாக நம்ம மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சொன்னார். எவ்வளவோ பிரிவுபடுத்துற நிகழ்வுகள் எத்தனையோ கட்டத்துல நடக்குது. அந்த பிரிவுபடுத்துற நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம ஓரம் தள்ளிட்டு நம்ம அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும். எதற்காக ஒன்றாக இணைய வேண்டும் என்றால், நம்ம அடித்தட்டு மக்கள், தோழர் தொழிலாளர் மக்கள், பாட்டாளி வர்க்க மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், மிக சாதாரண மக்கள் எல்லாத்தையும் உயர்த்தும் ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து நம்ம பணியை சிறந்த முறையில வரவிருக்க பாராளுமன்ற தேர்தலில் நம் பணியாற்றி நம் முதலமைச்சர் அவர்கள் கைகாற்ற வேட்பாளரை உங்களின் ஆதரவோடு மிக பிரம்மாண்டமான முறையில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் உரிமையோடு கண்டிப்பாக செய்வீங்கிற நம்பிக்கையோடு இந்த மாநாட்டிலிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். சிறப்பான இந்த முறையில் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த புதிய தமிழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், கொங்குநாடு வேட்டுக்கவுண்டர் இளைஞர் நல சங்கத்தை சார்ந்த அனைத்து தம்பிமார்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கும் இக்கட்சியை சார்ந்த அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய மரியாதைக்குரிய சகோதரர் திரு ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.